காலிஃப்ளவர் வாங்கி ஃப்ரிட்ஜில் போடுவீங்களா? அப்போ நீங்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். எத்தனையோ குழந்தைங்க மாவில் வந்து இந்த காலிஃப்ளவரை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அதுக்குள்ளே இருந்து பாம்போ இல்லை புழுக்களோ அந்த மாவில் பட்டு எத்தனையோ பேர் இறந்து போயிருக்காங்கன்னு செய்திகளில் படிச்சிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நான் ரியலாக அந்த காலிஃப்ளவரை வாங்கி, நான் எப்போதுமே இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இந்த கா காய்கறியே நான் போட மாட்டேன். அது மாதிரி இந்த காலிஃப்ளவரை நான் கண்டிப்பாக நான் போட மாட்டேன். இது வாங்கி ரெண்டு நாள் ஆச்சு மக்களே. இது வெளியில தான் இருந்துச்சு, நான் வாங்கலை. ஆனால் இது ரெண்டு நாள் வெளியிலே இருந்துச்சு. சரி நாளைக்கு குருமா வைக்கலாம், இன்றைக்கி இதை எடுத்து பார்க்கலான்னு பார்த்தா உள்ளே வந்து பாம்பு மாதிரி ரெண்டு கண்ணை வச்சுக்கிட்டு புழு எவ்வளோ பெருசுங்கிறீங்க. ஆனால் தயவு செய்து எக்காரணம் கொண்டும் இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே மட்டும் போடாதீங்க. இதை க்ளீன் பண்ணி கூட போடாதீங்க மக்களே. இதை வந்து எடுத்து டப்பாவில் போட்டு வெளியிலனாலும் வைங்க. வெந்நீரில் போட்டு நீங்கள் பயன்படுத்துகிற வரைக்கும் இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே கண்டிப்பாக கொண்டு போகாதீங்க. பாருங்கள், ஏதோ பாம்பு புதருக்குள்ளே படுத்திருக்க மாதிரி எவ்வளோ பெரிய புழு இப்போ வெளியில் வரும் பாருங்கள், அவ்வளோ பெருசு. இது காய்கறியிலேருந்து மாவு எவ்வளவோ உணவுப் பொருட்கள் நம்ம உள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறோம். அஜாக்கிரதையாக கூட இதை உள்ளே வச்சிடக்கூடாது. அதுதான் என்னோட வேண்டுகோள். எக்காரணம் கொண்டும் காலிஃப்ளவரை ஃப்ரிட்ஜுக்குள்ளே போடவே போடாதீங்க. இது கண்ணுக்கு தெரிஞ்சு பெரிய புழு வெளியில் வந்திருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன புழுக்கள்லாம் வந்து இந்த காலிஃப்ளவருக்குள்ளே இருக்கும். அதனால் இதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே கண்டிப்பாக எக்காரணத்தை கொண்டும் போடக்கூடாதுங்கிறது தான் என்னோடய ஸ்ட்ரிக்டான ஆர்டர். இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசு வெளியில் வரும் பாருங்கள். இப்போ நான் வந்து கத்தியை தான் பயன்படுத்தினேன். ஃபஸ்ட்டு இது உள்ளே ஏதோ இருக்குங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் நான் கையே நான் பயன்படுத்தலை.
புழு ஒன்று இருக்குது உள்ள.
உடம்பெல்லாம் கூசுது எனக்கு. இது இதை இனிமேல் இதை குருமா செய்ய முடியுமா? தூக்கி போட்டுட்டு அடுத்து குருமாவுக்கு வேறு கொண்டக்கடலையை ஊற போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், ஐயோ அப்பா, இப்போ வரும் பாருங்கள் எவ்வளோ பெருசு. இதை பார்த்துட்டு காலிஃப்ளவர் செய்கிற அந்த சாப்பிட்ற ஆசையே எனக்கு போயிடுச்சு. இனி இனிமேல் நான் வாங்குவேனாங்கிறதே எனக்கு டவுட்டாக இருக்குது. காலிஃப்ளவரை பார்த்தாலே அலற போகிறேன் நான். ஐயோ பாருங்கள் எவ்வளோ பெருசு. ம் இது அப்படியே நகர்ந்து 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 பக்கத்தில் இருக்கிற காய்கறி, குழம்பு, சாம்பார் வச்சுருந்தாலும் சரி, அப்புறம் மாவு ஐட்டங்கள்லாம் இது உள்ளே போயிடும். இது வந்து சாதாரண புழு தான் தெரியுது எனக்கு. பட் இது பாம்பு, சின்ன சின்ன பாம்பு கூட இதுக்குள்ளே இருந்து எத்தனையோ பேரை காலி பண்ணியிருக்கு, ஆளையே காலி பண்ணியிருக்கு. அதனால் ரொம்ப ஜர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும் பெண்களே. அஜாக்கிரதை நம்ம நிறைய நேரங்களில் சோம்பேறிப்பட்டு இதை க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே தள்ளி விட்டுட்டு போய் படுக்க போயிடுவோம். காலையில் எந்திரிக்கும் பொழுது அது எதுக்குள்ளே இது போச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கணிக்கவே முடியாது. அதனால் தயவுசெய்து காலிஃப்ளவரை வாங்குங்க. வாங்குனீங்கன்னா வெளியே வைங்க, உடனே க்ளீன் பண்ணுங்கள், உடனே செய்யுங்க. ஸ்டோர் பண்ணவே பண்ணாதீங்க தயவுசெய்து.